ஹலோ வீவர்ஸ், நீ நான் காதல் நியூ பிரம்ம முரளிகிருஷ்ணா சுந்தரி கிட்ட ரொம்ப கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. அத்தை, அபியும் ராகவும் பண்ணுறது எதுவுமே சரியில்லை அத்தைன்றாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப கோவமாக வருது. இங்கே பார், எதுக்காக நீ இந்த அளவுக்கு கோவப்படுற? புருஷன் முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க, அதில் என்ன பிரச்சனை சொல்லு? நீ ஏன் இந்த அளவுக்கு வந்து கோவப்பட்டுட்டு இருக்கன்றாங்க. எனக்கு அதில் சுத்தமாக வந்து விருப்பமே இல்லை, எனக்கு கோவம் வரதானே செய்யுன்றாங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு கோவம் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அபி எனக்கு வேணும், அதுக்கு நான் என்னதான் பண்ணட்டும்னு சொல்லி ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. அபி உங்களுக்கு வேணும் தானே, சரி அதுக்காக ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு வாங்க, நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், உனக்கு எனக்கு ஒரே மூளை தானே அப்படின்றாங்க. இங்கே பாரு, ராகவ என்ன சொல்லிட்டு போனா, மல்லிகைப்பூ அல்வா வந்து ராகவ் வாங்கிட்டு வர சொன்னேன் அப்படின்ட்டு அபி என்கிட்ட சொன்னா. அதுக்கப்புறம் சிரிக்கிறாங்க. என்னத்தை சிரிக்கிறீங்க? யாரு? ராகவ் அபிக்கு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வருது, இதெல்லாம் நடக்கிற காரியமா முரளிகிருஷ்ணான்றாங்க. இதெல்லாம் நடக்காது சரியா, அவ சும்மா உங்ககிட்ட சொல்லி வெறுப்பேற்றிட்டு இருக்கா, நீ அவ சொல்றத உண்மை நம்பிட்டு இருக்கா. முரளிகிருஷ்ணா இங்க பார், என்னைக்குமே ராகவ் வந்து இது மாதிரி எல்லாம் வாங்கிட்டு வர மாட்டேன் சரியா, அவனுக்கு சுட்டு போட்டாலே அந்த மல்லிகைப்பூ இதெல்லாம் வாங்கிட்டு வரவே தெரியாதுன்றாங்க. அப்படியே சொல்றீங்க? ஆமா, அவ சொன்னா நீ வருத்தப்பட்டுட்டு இருக்க பாத்தியா, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, பாத்துக்கலாம் விடு அப்படின்றாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.